யார் என்ன ஆறுதல் சொன்னாலும் அந்த கொடூரமான நிகழ்வு மனசளவுலையும் உடலளவுலையும் யாத்ரிக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு. யாத்ரி பேருந்து ஜன்னல் ஓரத்தில் அவங்க அம்மாவோட தோளில் சாஞ்சிட்டு கண்ணில் கண்ணீரோட ஏதோ ஒரு விரக்தியோட. அப்போது பக்கத்தில் இருந்த கிராமத்திலிருந்து சிலர் பேருந்தில் ஏறுறாங்க. ஏன் தாய் அழுற? பக்கத்தில் இருந்த ஒரு வயசான பாட்டி கேட்குறாங்க. சலனப்படாத தாய், விதியை உன் மதியால் தான் வெல்ல முடியும். சபதம் எடு தாய், உன்னால் பெரிய அளவில் சாதிக்க முடியும். நீ நல்லா இருப்ப தாய்.
சலனம் சலனம் ஏன் இந்த சலனம்? சபதம் சபதம் நீ எடு சபதம். சலனம் சலனம் ஏன் இந்த சலனம்? சபதம் சபதம் நீ எடு சபதம். விதியை மதியால் வெல்வது சத்தியம். சலனம் சலனம் ஏன் இந்த சலனம்? சபதம் சபதம் நீ எடு சபதம். விதியை மதியால் வெல்வது சத்தியம். ஜனனமும் மரணமும் ஸ்வர்க்கமும் நரகமும் மனிதர்கள் பெறுவது தோல்வழி. வாழ்வதும் தாழ்வதும் ஈழ்வதும் ஆழ்வதும் மனிதர்கள் அடைவது நேர்வழி. காவிரி ஆற்றிலும் கங்கையில் ஊற்றிலும் ஓடங்கள் போவது நீர்வழி. சந்திர சூரிய தென்படு நாள் வரை சத்தியம் வெல்வது வாழ்வழி. உன் கைகள் வாளென மாறினால் நீ களங்கள் வெல்வது நிச்சயம். இரு கால்கள் சிறகுகளாகினால் நீ சிகரம் அடைவது சத்தியம். சலனம் சலனம் ஏன் இந்த சலனம்? சபதம் சபதம் நீ எடு சபதம். விதியை மதியால் வெல்வது சத்தியம். ஜனனமும் மரணமும் ஸ்வர்க்கமும் நரகமும் மனிதர்கள் பெறுவது தோல்வழி. வாழ்வதும் வாழ்வதும் ஈழ்வதும் ஆழ்வதும் மனிதர்கள் அடைவது நேர்வழி. காவிரி ஆற்றிலும் கங்கையில் ஊற்றிலும் ஓடங்கள் போவது நீர்வழி. சந்திர சூரிய தென்படு நாள் வரை சத்தியம் வெல்வது வாழ்வழி. ஜனனமும் மரணமும் ஸ்வர்க்கமும் நரகமும் மனிதர்கள் பெறுவது கோள்வழி. வாழ்வதும் தாழ்வதும் ஈழ்வதும் ஆழ்வதும் மனிதர்கள் அடைவது நேர்வழி. தந்தரராரர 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 தீரரே. சந்திர சூரிய தென்படு நாள் வரை சத்தியம் வெல்வது வாழ்வழி. வெல்வது சத்தியம்.
கவலைகளும் வேதனைகளும் நம்மை சில நேரங்களில் விரக்தி அடையச் செய்யும். அதை விரட்டி அடிக்க பழகிக்கொள், உன் மனம் லேசாகும். பேருந்திலிருந்து இறங்குகிறார்கள் யாத்ரியும் அவள் அம்மா அப்பா இருவரும் கனத்த இதயத்தோடு. பேருந்து நிலையத்திலும் கண் தெரியாத 4 பேர் சேர்ந்து வயிற்று பிழப்புக்காக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை முழுசா யாத்ரி நின்று கேட்குறா. அது அவளுக்கே சொன்ன மாதிரி இருந்தது.
எழுந்து வா, விழாது அடிகள், நிரந்தரம் இல்லாத வலிகள், கலங்கினால் வராது வழிகள், கடந்து வா. மென்மை உந்தன் பிறவி குணமே இல்லை. ஓஹோ, உந்தன் வலிமை மறைக்க உண்டாக்கும் பொய்களடி. உடையாதே உடையாதே, இன்னொரு வாய்ப்பும் அமையாதே. உருகாதே உருகாதே, நீ உருவாகும் போதே. மாலைகள் என்றும் காலைகளாய் பார்க்காதடி, போராடடி, சில வெற்றிகள் போதாதடி. போராடடி, உன் வேர்வையில் நீராடடி. நதியின் பெயரெல்லாம் வைப்பான், ஓட நினைத்தாலே கட்டி வைப்பான். வீசும் வாளை தான் வாங்கிய கையில் பொம்மை வைப்பான். தேவை அடைய நீயும் வேகம் கொண்டாலே தேவை இன்றிய தேவதை என்பான். தரையில் சமமாய் சந்தித்திட பயந்து அழகாய் உனக்கே ரெக்கை வைப்பான். உன்னை தட்டும் ஓசைகள் ஓயும் தூரம் நீயோடு, உன் பேரை சொல்லட்டும் உந்தன் தடம்தான். உன்னை போல பல பேர் வெற்றி காண போராடு, இங்கு சிலர் முயற்சியே சரித்திரம் தான்.
நீந்து நீந்து எழு நீரை தாண்டி எழு பேரலை வரும் மோது போரிடு, துன்பம் தாங்கியே வாகை சூடிடு. தாண்டு தாண்டு தடை நூறு தாண்டு விழுந்தாலும் மீண்டு எழுவா என்னோடு விளையாடு ஆடு விதியோடு மோது மதியா. எதிர் நீச்சல் அடி பாய்ச்சல் இனி பேச்சுக்க இடம் இல்ல, உன் பேச்சில் விதி மாறும் வரும் மாற்றங்கள் தொடும் விண்ண. அடி பொம்பல பொண்ணுக்கு புத்தகம் எதுக்கு, புத்திய முதல்ல அடிச்சு நொறுக்கு. வருவது வரட்டும் மிருகம் அது மிரட்டும், உறுதியுடைய மனது கனவை துரத்தும்.
மென்மை உந்தன் பிறவி குணமே இல்லை, ஓ உந்தன் வலிமை மறைக்க உண்டாக்கும் பொய்களடி. உடையாதே உடையாதே, இன்னொரு வாய்ப்பும் அமையாதே. உருகாதே உருகாதே, நீ உருவாகும் போதே.
எழுந்து வா.
நிரந்தரம்
ஏன்னா இங்க எல்லாருமே எல்லாம் நம்ம எல்லாருமே வந்து எப்பவுமே ஹாப்பியா இருக்கோம், எதுலையுமே நம்ம பாதிக்கல, நான் சேஃபா இருக்கேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு விதத்துல நம்ம பாதிச்சிருப்போம், இல்ல நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கவங்க பாதிச்சிருப்பாங்க, இல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அந்த பாதிப்போட விஷயத்தை தான் நம்ம வெளியில கொண்டுட்டு வர்றோம். ஒரு ஒரு விஷயத்தையும் நிறைய பேர் வெளியில சொல்றோம், நிறைய பேர் வெளியில சொல்ல முடியல. சரியா? எல்லாத்தையுமே வந்து அப்படியே கிராஸ் பண்ணிட்டுலாம் போகவே முடியாது. நாளை காலையில எந்திரிச்சு வேகமா ஓட முடியாது. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நம்ம பசங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்க வேண்டியது இருக்கு, ரொம்ப பத்திரமா பாத்துக்க வேண்டியது இருக்கு ஒரு ஒரு விஷயத்திலையும். இன்னைக்கு மீடியா அப்படி சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் திரும்பினா யாராவது ஒருத்தர் மொபைலை வச்சுட்டு ஏதோ பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க, போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இந்த சைடு பாத்துட்டு இருந்தோம்னா, ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அவ்வளோ சேஃபா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்க வேண்டியது இருக்கு. அவங்கள அவங்களே பார்த்துக்கிறதுக்கான ஒரு தைரியத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை கொடுக்குற அந்த விஷயத்தை கொண்டு வர்றோம். அதை முதல்ல தெளிவா பேரண்ட்ஸ் வந்து அதை கம்ப்ளீட்டா ரியலைஸ் பண்ணுங்க. நீங்க பார்க்கிற ஆங்கிள மாத்துங்க, பசங்களை பார்க்கிற ஆங்கிள மாத்துங்க. நீங்க நார்மலா அப்படியே கடந்து போயிடாதீங்க. பசங்களை ஒரு ஒரு நிமிஷமும் மானிட்டர் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து விட்டுட்டு பிடிக்க முடியாது எதையுமே. நான் பத்திரமா கை பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனையே கிடையாது. விட்டுட்டு ஐயோ நான் பாத்துக்கிட்டேன், என்னோட வேலையில என்னோட பிஸியில நான் விட்டுட்டேன், நான் திருப்பி பிடிச்சுக்கிறேன், திருப்பி நான் பிடிச்சிருவேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. பிடிக்க வேண்டிய விஷயத்தை பிடிக்கலாம். நம்மளை கை விட்டுட்டு நம்மளை மீறி கை மீறி ஒரு விஷயம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி எல்லாம் எடுத்து பிடிக்க முடியாது. அதனால கை பிடிச்சிக்கிட்டே நம்ம போகணும். அதோட தைரியத்தோட கொடுத்து வளர்த்துக்கிட்டே போகணும் பொம்பளை பிள்ளைங்களை. அவ்வளவுதான். அந்த விஷயத்தை தான் நான் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன் பேரண்ட்ஸ்ட. Thank you.